Thiruvarur முன்னாள் பாஜக மாவட்ட விவசாய அணி செயலாளர் மதுசூதனன் வெட்டப்பட்ட விவகாரத்தில் பாஜக மாவட்ட தலைவர் பாஸ்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் வெங்கடேசன் இணைகிறார். வெங்கடேசன், விவரங்கள்.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே காவனூர் கிராமத்தை சேர்ந்தவர் மதுசூதனன். இவர் பாஜகவில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு விவசாய அணி மாவட்ட விவசாய அணி செயலாளராக பணியாற்றியிருந்தார். இந்த நிலையில் மாவட்ட பாஜக தலைவரின் செயல்பாடுகள் பிடிக்காமல் இவர் வந்து பதவியிலிருந்து விலகியதாக கூறப்படுகிறது. மேலும் மாவட்ட பாஜக செயல்பாடு சரியில்லாத குறித்தும் தொடர்ந்து சமூக வலைதளங்கள் பதிவிட்டு வந்து வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பாஜக மாவட்ட தலைவர் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் செந்திலரசன் இவர்களின் தூண்டுதலின் பேரில் இந்த மதுசூதனன் கடந்த எட்டாம் தேதி மாலை வந்து அவர் வந்து குடவாசல் ஓகை பாலம் பகுதியில மர்ம நபர்களால் வெட்டப்பட்டார். இவர் வந்து தற்போது தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் நேற்று இரண்டு பேரை வந்து போலீசார் கைது செய்தனர். இதுல வந்து விளையாட்டு பிரிவு மாவட்ட தலைவர் ஒருவரும் ஜெகதீசன் மற்றும் இன்னொருத்தர் கூட்டாளி சரவணன் என்பவரையும் இப்ப நேற்று கைது செய்திருந்தனர். இந்த நிலையில இன்று வந்து பாஜக மாவட்ட தலைவர் பாஸ்கரை வந்து போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்காங்க. தொடர்ந்து குடவாசல் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உட்கட்சிகள் பாஜக கட்சிக்குள் இந்த கொலைவெறி தாக்குதல் சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.